ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசுலலாம் நாங்கள் பெருசாக எங்கேயும் வெளியெல்லாம் போக மாட்டோம் கேட்டில. இவங்களுக்கு சவாரி இருக்குது சவாரிக்கு சொல்லிட்டு போயிடுவாங்களா. அப்போ நான் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருப்பேன். அப்போ போர் அடிக்க உள்ளே டிவியை பார்க்குறது, ஃபோனை நோண்டுறது, அப்படி உறங்குறது, வீட்டில் உள்ள வேலையை செய்கிறது, பிள்ளைகளை இப்போ அப்படியே நேரத்தை ஓட்டிட்டு அப்படியே இருப்பேன் பார்த்துருங்க. எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போச்சோன்னா எல்லாம் சவாரி வந்துடும். அப்போ சவாரின்னு சொல்லி ஓடி போயிடுவாங்க. அப்புறம் ஒரு நாள் போட்டு நச்சரிப்பில் போட்டு சண்டையில் இருந்தாலும் சரி இங்கே நமக்கு ஒரு சூப்பர் டேம் இருக்குது வா உன்னை கூட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாம்பழத்துறையாறு டேம் வந்து வில்லுக்குறிக்கு பக்கத்தில் இருக்குது பார்த்துருங்க, அந்த பாலம் பக்கத்தில். சரி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. நானும் சந்தோஷமாக போயாச்சு. அப்போ என்ன ரெண்டு சின்ன பிள்ளைகள் ஜியோவும் ரிஷியும் வந்து சின்ன பிள்ளைகள், கை பிள்ளைகள் ரெண்டையும் தூக்கிட்டேன்னு தெரியணும். அப்போ அந்த நினப்பு இல்லாமல் வந்தாச்சு. பார்த்தா இங்கே நடக்கும் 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 ஒரு தூரம் நடக்கணும். ரெண்டு பிள்ளைகள் வேறு மாறி மாறி ஒன்று மாறி ஒன்று தூக்கிட்டே இருக்குமா, நடக்க முடியலை. பாதி ஜீவன் போச்சு கேட்டல. அதுக்கப்புறம் நீங்கள் வரவே கூடாது, இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி மடிச்சுட்டு வந்ததுக்கு டேமை நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்கும் இடம், சூப்பராக சீனரியாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பின்ன நடக்கிறதுக்கு மாச்சப்படக்கூடிய ஆளுகளுக்கு இந்த இடம் செட் ஆகாது, நம்மளுக்கும் செட் ஆகாது. ஏன்னா நான் நடக்க கொஞ்சம் மாச்சப்படக்கூடிய ஆள் தான் பார்த்துருக்கேன். அதனால வீட்டுக்கு போயிட்டோம். பல வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் எங்களுக்குள்ளே தோணுச்சு, சரி ரொம்ப வருஷம் ஆச்சுல அங்கே போய், இப்போ மழையெல்லாம் வந்திருக்கும், தண்ணியெல்லாம் நிறைய பெருவி கிடக்கும், வா போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே வந்தோம் பார்த்துருங்க. நான் அதுக்கடையில் ஸ்டாரை மறந்துட்டேன். அவள் கூட தானே இருக்கா. அவள் பாதி தூரம் வந்தோடனே தூக்குங்க தூக்குங்கன்னு மாறி மாறி தூக்கி தூக்கி நடக்கக்குள்ளேயே உள்ள சிவம் போயிட்டு. நாங்கள் பண்ண தப்பு என்ன தெரியுமா, ஏதாவது பண்டம் வாங்கிட்டு வந்திருக்கணும், இல்லைன்னா ஜூஸ் ஏதாவது வாங்கிட்டு வந்தால் சாப்பிட்டு சாப்பிட்டு குடிச்சு குடிச்சு அப்படி பேருக்கெல்லாம் ஒன்றுமே வாங்கிட்டு வராமல் கையை வீசிட்டு வந்தாச்சு. அதுலேயே நல்லா போர் அடிச்சுட்டு நடந்து இந்த அணைக்க ஃப்ரெண்டில் வந்து எட்டி பார்த்துட்டு சரி போதும் போதும் சொல்லிட்டு நடந்தாச்சு. திரும்ப ரிட்டன் நடந்துட்டோம் பார்த்துருங்க. இப்போ ஸ்டார் மட்டும் தூக்குங்க தூக்குங்கன்னு சொல்லாமல் இருந்தால் கூட கொஞ்ச நேரம் நடந்திருக்கலாமா இருக்கலாம். அவளை தூக்கிட்டு நடக்கக்கூடிய நமக்கு வயசாச்சு, உடம்புல அவளை ஏலம் இல்லை. நம்ம பாட்டு வந்தோம், கொஞ்ச நேரம் இதில் இருந்து வாய வாய பார்த்தோம், சுற்றி எல்லா இடமும் நல்லா இருந்துச்சா. அதில் சரி டாட்டா பை பை, இன்னும் பல வருஷம் கழிச்சு இந்த இடத்த பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரிட்டன் அடிச்சிட்டேன் பார்த்துருங்க. வந்த ஸ்பீட்லேயே ஒரு ரிட்டனு. ஏறும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, இறங்கும்போது சர் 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 சர்னு இறங்கிட்டோம். அதனால் வண்டியால் நின்று ஏறி எங்கள் பாட்டு வீட்டுக்கு போயிட்டோம் பார்த்துருக்க. ஆனால் இது வந்து சுற்றி பார்க்கறதுக்குள்ள பெஸ்ட்டு பிளேஸ். இந்த ஏரியா வந்தால் கண்டிப்பாக இந்த டேமுக்கு வாங்க என்ன.